குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
நாம் தமிழ் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி சார் தமிழ்நாட்டுல?
வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்ச நாள் தானே,
எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
எல்லா இடத்துலையும் வெல்லணும்னு தான் போடுவோம். நீங்க என்ன இப்படிலாம் ஒரு கேள்வியை கேட்குறீங்க? நீங்க கிளி ஜோசியம் பார்க்கற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை இடத்துல வெல்லுவீங்க, என்ன சொல்லுவீங்க? போட்டி போடுறது எல்லா இடத்துலையும் வெல்றது தானே தம்பி போட்டி போடுறோம். அப்புறம்
பிரச்சாரத்தின் போது மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? அரசின் மீது மக்களுடைய அதிருப்தி எப்படி இருக்கு சார்?
அதிருப்தி இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அந்த இறுதி கட்டத்தில் யாருமே வந்து பரப்புரை செய்யலை. நம்ம பார்த்த வரைக்கும் மக்களை சந்திச்சு யாரும் வாக்கு சேகரிக்கலை. கடைசி நேரத்தில் அந்த கஷ்டப்படுற மக்களுக்கு கடைசி புகலிடம் கடவுள் போல இந்த மாதிரியான அரசியல் தலைமைக்கு கடைசி புகலிடம் வந்து காசாயிடுது. கடைசி 2 நாள் அந்த காசை கொடுத்து அப்படியே முடிச்சு விட்டுறாங்க.
இன்னைக்குள்ள சூழ்நிலையில தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு உங்க பார்வை?
நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்குற அளவுக்கு இருக்குது. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுன்னு ஒரு கேள்வியை எழுப்புற அளவுக்கு தான் இருக்குது.
மத்தியில எந்த கட்சியை நீங்க ஆதரிப்பீங்க சார்? வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது ஆதரவு தேவைப்பட்டா யாருக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்க?
நான் ஏன் ஆதரிக்கணும் அந்த கட்சியில? நாங்கள் ரெண்டு இந்த இந்திய கட்சியிலே ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். ரொம்ப இதுக்கு ஆதரிக்கணும்? ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும். முதல்ல இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சி எதுக்கு சொல்லுங்க, ஒரு சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லுங்க, ஒரு காரணம் சொல்லுங்க. என்ன இந்தியாவுக்கு இப்படி ஒரு கட்சி தேவைப்படுது, காரணம் சொல்லுங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. எதுக்கு இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சி?
எந்த மாதிரியான ஆட்சி முறை இருக்கணும்னு சொல்றீங்க?
சார் இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா அறிவிக்க.
அதாவது நீங்க கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, மத்தியில கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சிங்கிற முழக்கத்தை முன் வச்சோம். அது மத்தியில கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி மலரணும்னா ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும். அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்தை ஆள்வது, இந்தியாவை கூடி பேசி ஆள்வது. ஒரு குஜராத்தியை 3 முறைக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க ஒருத்தருக்கு, மற்ற தேசங்கள்லாம் சொல்லுங்க. நீங்க மன்மோகன் சிங் 2 முறை இருந்தார்ல, ஒரு பஞ்ச் சிங் இருந்தார்ல, ஒரு 5 வருஷம் அவருக்கு கொடுத்து ஒரு 5 வருஷம் எங்க ஐயா ப சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல ஒரு தமிழருக்கு சுழற்சி முறையில. நீங்களே இருப்பீங்கன்னா இந்திய தாய்மொழியாக கொண்டு வந்தா இந்திக்கார இந்தியன்னா அப்ப நாங்கெல்லாம் வரி கட்டுறதுக்கு மட்டும், எங்க நிலத்தின் வளத்தை சுரண்டுறதுக்கும் எங்க வரியை கட்டுறதுக்கு மட்டும்தான் நாங்க. எங்களுக்கு உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது, எங்களுக்குன்னு உரிமை இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. அதை பத்தி எதை கவலைப்பட்டிருக்கீங்களா? கவலைப்பட்டிருக்கீங்களா? ஓட்டு கேட்க மட்டும் 8 முறை 9 முறை வர்றீங்கல்ல, பெருவெள்ளத்துல சிக்கி செத்த போது ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்ல வந்தீங்களா நீங்களாம்? எங்களை என்னவா மதிக்கிறீங்க இப்போ?
வட இந்தியாவில் ஒரு மீனவன் தாக்கப்பட்டா துடிக்கிறீங்க. நாங்கள் 850 பேர் மீனவன் கொல்லப்பட்டிருக்கோம். ஒரு பேச்சு இல்லை, ஒன்றும் இல்லை. 12 பேரை ஒரே சங்கிலியில் போய் கைது பண்ணி இழுத்துட்டு போகிறான் ஆள் ஒரு கேவலப்படுத்தி. அதை கண்டிச்ச ஒருத்தர் கண்டிச்ச ஒரு அறிக்கை இல்லை. எதுக்கு இது? ஒற்றை கட்சி ஆட்சி முறை ஒழிக்காம மாநில உரிமைகளை எப்படி மீட்பீங்க சொல்லுங்க? என்ன உரிமை இருக்குது? என்ன உரிமை இருக்குது எனக்கு சொல். கல்வி இருக்குதா? மருத்துவம் இருக்குதா? மின் உற்பத்தி விநியோகம் இருக்குதா? ஏதாவது இருக்குதா? சாலைக்கு பேர் தேசிய நெடுஞ்சாலை, குறுக்க கட்டையை போட்டு வசூலிக்கிறவன் யாரு? தனியார் முதலாளி. ரோட்டை குறு போட்டு வித்துட்டா நாட்டையும் குறு போட்டு வித்துக்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு ஒரு ஆட்சி. எல்லாம் தனியார் மயப்படுத்தி தனியார் வளர்வதை தான் தேசத்தின் வளர்ச்சியின் கட்டமைக்கிறத எப்படி நீங்க இருப்பீங்க? தனிப்பட்ட முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டு குடிகளின் வளர்ச்சி அப்படியே வரும். ராகுலே சொல்றாரு பாருங்க, 16 லட்சம் கோடி நீங்க தனியார் முதலாளிகளின் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க. 16 லட்சம் கோடி. ஆனா டிராக்டர் வாங்குறதுக்கு உழவு எந்திரம் வாங்கினவனை கட்டி வச்சு அடிப்பீங்க, அவனை சப்தி பண்ணி தூக்கிட்டு போவீங்க, செயலில் தூக்கி போடுவீங்க. ஒரு விவசாயி கடன் வாங்கினான்னா அவனுக்கு என்ன பாடுபடுத்துவீங்க நீங்க?